நமது மனதில் வரும் எண்ணங்கள் தானாக வருகிறதா அல்லது நமது பழைய நினைவுகளிலிருந்து வருகிறதா? நமக்கு தேவைப்படும் எண்ணங்கள் ஏன் நமக்கு தக்க சமயத்தில் வருவதில்லை? அந்த எண்ணங்கள்ங்கிறது எல்லாமே நம்முடைய மெமரியிலிருந்து வருது. அது அதுக்கு தெரிஞ்ச அளவுல வருது. அது வந்து நமக்கு தேவையான எண்ணம் தேவையில்லாத எண்ணம்ட்டு கிடையாது. அது அப்படிதான் வருது, அவ்வளவுதான். அதனுடைய ட்ரைனிங், அதனுடைய அணுகுமுறை அப்படி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வரும். தேவையானது வந்தாலும் சரி, தேவையில்லாம வந்தாலும் சரி, நாம என்ன பண்றோம்னு சொல்லி சொன்னா அது தேவைக்கு தகுந்த மாதிரி அதை எடுத்துக்கிடணும். தேவைக்கு அதிகமாக கூட சிலர் வரலாம். அதே தேவையில்லாத உதாரணமா நாம ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்குறோம், நாம எந்த தப்புமே பண்ணலை. நாம தப்பு பண்ணதாக நம்முடைய மேலதிகாரி வந்து நம்ம மேல குற்றம் சாட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்க. உண்மையிலே நம்ம தப்பு பண்ணலை, ஆனா தப்பு பண்ணனதாக நம்ம மேல ஒரு குற்றம் சார்ஜ் பண்ணிடுறாங்க. இப்போ நமக்கு ஒரு மனசுல ஒரு வேதனை, அதை பத்தியே சிந்தனை வந்துகிட்டே இருக்கு. நைட்ல தூக்கமே வரல, அதை பத்தி சிந்தனை வந்துட்டே இருக்கு. இப்போ இது வந்து இதுல நாம வந்து அந்த எண்ணமே வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணணுங்கிறது. அந்த எண்ணம் அதுவா வருது, நாம கொண்டு வரல, அதுவா வருது. அதுவா வர்றது வந்து அதுவாவே போயிடும். நாம வந்து என்ன வந்த எண்ணத்து மேல நாம ஏறி சவாரி பண்ணிடக்கூடாது, அவ்வளவுதான். அப்ப வந்தா வந்துட்டு போட்டேன்னு சொல்லி நீங்க எவ்வளவு தூரம் அதுக்கு இடம் கொடுத்துறீங்களோ அது வந்து அது போக்குல போயிடும். அதனால நாம வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணும், சரி பண்ணணும்னு சொல்லி அது வந்ததுல பயன்படுத்தினா பயன்படுத்திக்கிடலாம். வந்ததுக்கு பிறகுதான் நம்முடைய வேலையே இருக்கு. வர்றது வரைக்கும் நம்ம இப்படிதான் வரணும் அப்படிதான் வரணும் நம்ம டிசைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதுவா தான் வருது. நாம வந்து சில இதுதான் வந்து நம்ம சிந்திச்சு முடிவெடுக்கிற மாதிரி சில இதுகள் இருக்கும், அதை நம்ம சிந்திச்சு முடிவெடுக்கலாம். மற்றபடி என்னன்னு சொல்லி சொன்னா அந்த சிந்திக்க அந்த வரக்கூடிய சிந்தனைகள்ல எது நமக்கு தேவையோ அதை பயன்படுத்திக்கலாம். தேவையில்லாத நம்ம இல்லாம பண்ணிடணும்னு சொல்லலாம் முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம தாட்டே இல்லாம இருக்கணும்னு சொல்லி சில யோகாக்கள்லாம் சிலதெல்லாம் தாட் அப்படியே நோ தாட் ஸ்டேட்டுக்கு போயிடணுங்கிற மாதிரிலாம் சில பயிற்சிகள்லாம் கொடுக்குறாங்க. இப்போ அதே மாதிரி தான் கோயம்புத்தூர்ல ஒருத்தர், ஒரு பிஸ்னஸ் மேன், அவர் இந்த பயிற்சி எடுத்து அவருக்கு சக்சஸ் ஆகிட்டார். தாட் அரெஸ்ட் ஆகிட்டு, தாட் அரெஸ்ட் ஆன பிறகு தான் அதுல என்ன பிரச்சனைன்னு சொல்லி அவர் சொல்றாரு. இதுக்கு முன்னால என்னுடைய பிசினஸ்ல நான் இதை பண்ணும் பொழுது புதுசு புதுசா சில ஐடியாக்கள்லாம் வரும், இப்போ ஒரு ஐடியாவும் வர மாட்டேங்குது, அந்த தாட் வந்தா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதனால என்னன்னு சொல்லி சொன்னா எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக நல்ல மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. நல்லா அதுல வந்து எதையுமே நான் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வந்ததுல நம்ம வந்து தேவையானதை எடுத்துக்கிடலாம், தேவையில்லாத நீங்க எடுக்காம விட்டுறலாம், அவ்வளவுதான். அதுக்காக வராம பாத்துக்கிடணும், அதை அரெஸ்ட் பண்ணணும், அந்த வழியை அடைச்சிடணும்னு எல்லாம் முயற்சி பண்ணணும். அப்புறம் வர வச்சுக்கிடுவோம். எது எது வேணுமோ எடுத்துக்கிடுங்க, வேண்டாத நீங்க பாட்டுக்கு விட்டுருங்க. அதை நீங்க ஒண்ணும் கையில எடுக்காம விட்டீங்கன்னா அது பாட்டுக்கு நான் இனி எடுன்னு சொல்லி எல்லாம் எந்த தாட்டும் நின்றுட்டே இருக்காது. ஏன்னா தாட்டுமே என்னன்னு சொன்னா அதுவுமே இப்படித்தான், ஒரு வினாடிக்கு 60 தாட்டு வரும். நாம வந்து என்னன்னா ஒரு தாட்டு வந்து உட்கார்ந்து அது போக மாட்டேங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரே தாட்டு நிக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். அது ரிப்பீட்டட் தாட்டு தான். இப்ப நம்ம அந்த சினிமாவில் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு வினாடிக்கு 32 ஃபிலிம் ஓடுது. ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு படத்தை காட்டுறாங்கன்னு சொல்லி சொன்னா அவர் அசையாம உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அசையாம உட்கார்ந்துட்டு இருந்தாலும் இங்க 32 ஃபிலிம் ஓடிட்டு இருக்கணும். ஒரு வினாடிக்கு 32 ஃபிலிம் ஓடினாதான் உட்கார்ற மாதிரி காட்ட முடியும். இப்படி உட்காரும் போது காட்டும் பொழுது அந்த போட்டோ வந்து ஸ்டில் ஆயிரும், ஸ்டில் ஃபிலிம் இருக்கும். ஒரு நடக்கும்போது காட்டும் பொழுது மட்டும்தான் ஃபிலிம் ஓடிட்டு இருக்குங்கிறதெல்லாம் கிடையாது. உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டினாலுமே இங்க படம் வந்து ஃபிலிம் வந்து ஓடிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம தாட்டுங்கிறது எப்பவுமே மூவிங்ல தான் இருந்துட்டு இருக்கு. நாம அதை வந்து ஒரு ஸ்டில் போட்டோ தாட் மாதிரி நிற்குதுன்னு நினைச்சு நம்ம அதை அப்புறப்படுத்தணும்னு எல்லாம் நினைக்க வேண்டியது, அதுவும் போயிட்டே தான் இருக்கு. நம்ம எதையுமே அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, அதுவே தன்னைத்தானே கிளியர் பண்ணிக்கிடுது. நமக்கு என்னன்னு சொன்னா நம்ம தேவைக்கு எடுத்துக்கிடலாம், தேவையில்லாத நம்ம வந்து கழிக்கணுங்கிற அவசியம் இல்லை, அதுவே போயிருது. அதனால நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.